Welcome to simplelifestyle. இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே நம்ம மண் சட்டியில் செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு மண் சட்டியில் ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம கீரையை நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி அலாசிடுங்க. இங்கே நம்ம நாட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கோம். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம கீரையை உள்ளே சேர்த்திக்கலாம். கீரை வந்து நமக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணிக்குள்ளே போட்டோன்னே கீரை கம்மியாக மாறிடும். இப்போ கீரையை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உடனே நமக்கு இந்த மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சிடும். நல்லா அடிக்கீரையை மேலே வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. டென் மினிட்ஸ் ஆகுது கீரை நல்லா குக் ஆகணும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கீரை இந்த மாதிரி பொங்கி வரும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஆஃபீஸ் கீரை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். இது வந்து நாட்டு புளிச்ச கீரைங்கிறனால கொஞ்சம் மெதுவாக தான் வேகும். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் இருத்து கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். கீரை இப்படி தொட்டு பார்த்தாவே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ வெந்துருச்சு. நம்ம தண்ணி இருத்துடலாம். எல்லா கீரையிலையும் தண்ணி இருத்து எடுத்துருங்க. இப்போ ஒரு டைம் கீரை வேக வச்சு தண்ணி இருத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கீரை கடையிறப்ப கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். புளிப்பு கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்னொரு டைம் தண்ணியில் கீரையை போட்டு தண்ணி இருத்துடணும். இப்போ இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். மறுபடியும் இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதை பவுடர் பண்ணிடலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றி பவுடர் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், நமக்கு வெந்தய பவுடர் ரெடி. இப்போ நம்ம மறுபடியும் அதே கீரையை திருப்பி தண்ணியில் சேர்த்துடலாம். புளிப்பாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு டைம்லேயே கீரையை கடைஞ்சிருங்க. கொஞ்சம் புளிப்பு கம்மியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ரெண்டாவது டைம் கீரையை ஒருக்கா தண்ணியில் சேர்த்து, இந்த டைம் வந்து பத்து நிமிஷம்லாம் வேக வைக்க தேவையில்லை. கீரை வெந்துருச்சு. அதனால கீரை ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி அடுப்பில் இருந்தால் போதும். நம்ம சீக்கிரமாகவே தண்ணி இருத்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க. செகண்ட் டைம் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா கீரை டேஸ்ட் மாதிரி சப்புன்னு போயிடும். அதனால் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ தண்ணியெல்லாம் இருத்து எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு பதினஞ்சு வரமிளகாயும் முப்பது சின்ன வெங்காயமும் எடுத்துக்கலாம். இப்போ மண் சட்டியில் திரும்பி இந்த கீரையை சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. கீரையை நல்லா சாஃப்டாக கடைஞ்சிக்குங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் மிளகாய் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்திக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயத்தை வணக்கிக்குங்க. வெங்காயம் ரொம்ப கலர் மாதிரிலாம் வணங்க தேவையில்லை, பாதி வணங்கினாவே போதும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்தய பொடி அரைச்சி வச்சுருந்த வெந்தய பொடியை உள்ளே சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கீரையை நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம இதை உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வணக்கின பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை உள்ளே சேர்த்திக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கீரை நமக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அது வரைக்கும் வேகமாக வச்சுருக்கலாம் கொதிக்கிற வரைக்கும். கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இதை கிளறி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.